காதலுக்கு தூது போ, என் காதலிக்கு அவள் காதோரம் போய் சொல்லு. என் வீட்டு தோட்டத்தில் நான் வைத்த ரோஜா செடி அவள் வீட்டு ஜன்னல் ஓரம் பூத்தது தான் ஏனோ? என் வீட்டு அருகில் அவள் வீடு இருக்கிறதே, அதனால் தானோ? அது சரி, ஜன்னல் ஓரம் பூத்த ஒத்தை ரோஜா அவள் காதோரம் அமர்ந்து என்னை கண்காணிப்பது ஏனோ? ஓ, அவளுக்கும் நிஜ காதலனாய் நான் இருக்கேன் என்று உனக்கு நினைவு படுத்திடவா? எல்லாமே சரிதான். காதலியே, என்னிடம் எப்போது நெருங்கி வந்து மனம் விட்டு பேசிடுவாய்? நான் உனக்கு பரிசம் போட வேண்டுமே, அதற்காகத்தான் உன்னை எதிர்பார்க்கிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.